ஹலோ, வைகை ஆட்டோவா?
சொல்லுங்கள் மேடம், எங்கே பிக்கப் பண்ணணும்?
பழங்காநத்தத்துலேருந்து அண்ணா நகர் போகணும்.
சரி, ஓகே, ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், ஆட்டோ வந்துடும் மேடம்.
ஹலோ.
ஹலோ, யாரு?
ஆ, Vaigai auto madam.
ஆ, சொல்லுங்கண்ணா.
சொல்லுங்கள் மேடம், இப்போ எங்கே மேடம் பிக்கப் பண்ணணும்?
அண்ணா, பழங்காநத்தத்துலேருந்து அண்ணா நகர் போகணும்.
பழங்காநத்தத்துலையா? சரிங்க மேடம். சரி, வெயிட் பண்ணுங்கள், இந்த ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன்.
ஆ, ஓகேண்ணா.
ஆ, ஓகே.
என்னம்மா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஹாஸ்பிட்டல் செக்கப் போயிட்டு இருக்கேன்ப்பா.
என்னம்மா சொல்கிற? எதில் போய்கிட்டு இருக்க?
நம்ம Vaigai Meter Auto தான்ப்பா புக் பண்ணியிருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லைப்பா.
சரிம்மா, பார்த்து கவனமாக போயிட்டு வா.
சரிங்கப்பா.
மேடம், இந்த மீட்ரு பார்த்துக்கோங்க.
ஆ.
Vaigai Meter Auto பயணம் தொடங்கியது.
அண்ணா, எனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் கன்சீவா ஆனேன். அப்போ வந்து ஹாஸ்பிட்டல் செக்கப்க்கு மூணாவது மாசம் செக்கப்க்கு நான் போனப்போ வந்து ஒரு ஆட்டோ புக் பண்ணி போனேன்னா, அப்போ போனப்போ வந்து அந்த ஆட்டோ டிரைவர் வந்து என்கிட்ட எக்ஸ்ட்ரா காசு கேட்டிருந்தாங்க. சரி, நான் அதை தரேன்னு சொல்லிட்டேன். அவங்க கிட்ட நான் கன்சீவா இருக்கேன், நீங்க வந்து பாத்து போங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனா அவங்க மேடு பள்ளம் எதையுமே பார்க்காம கவனக்குறைவா பள்ளத்திலே போய் ஆட்டோ விட்டுட்டாங்கன்னா, அப்போ வேற அப்போ நான் மூணு மாசம் கன்சீவ்ன்றனால வயித்துல வேற அந்த ஆட்டோல இருந்த கம்பி இடிச்சிருச்சு. இடிச்சோடனே வயிறு ரொம்ப வலிச்சிருச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு உடனே நாங்க போனோம், நான் வயிறு ரொம்ப வலிக்கவும். ஆனா ஹாஸ்பிட்டல்ல வந்து டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு கரு கலைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்கன்னா, அதுக்கு நான் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் கன்சீவா இருந்தனால வீட்டுல எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா பேபி வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னோடனே ரொம்ப கவலையா ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கடவுள் புண்ணியத்தினால இப்போ ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நான் திருப்பி கன்சீவா இருக்கேன். அது இப்போ யூடியூப்ல வந்து நான் Vaigai Meter ஆட்டோன்ட்டு விளம்பரம் பார்த்திருந்தேன். அதுல இருந்து இப்போ அஞ்சு மாசமா நான் வந்து Vaigai Meter Auto தான் நான் வந்து புக் பண்ணி போயிட்டு இருக்கேன். ஆட்டோல நான் போறதுனால எந்த டிரைவரும் காசு எக்ஸ்ட்ராவோ இல்ல வேகமாகவோ போறதே இல்லைன்னா, அவங்க தங்கச்சி எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் வந்து விடுறாங்களோ அதே மாதிரிதான் என்னை கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா ஹாஸ்பிட்டல்ல விட்டுட்டு கூட்டிட்டும் போறாங்க. என்ன மாதிரி கர்ப்பிணிகளுக்காக Vaigai Meter Auto உருவாக்கிய நல்லுள்ளங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சரிங்க மேடம், சரி.